ராமாயண யுத்தத்தில் இராவணன் மகன் இந்திரஜித்துக்கும் லட்சுமணனுக்கும் இடையே நடைபெற்ற போரில் இந்திரஜித் ஏவிய அஸ்திரத்தால் லட்சுமணன் மூர்ச்சியாகி மயங்கி விழுந்தார் இலங்கை அரசு மருத்துவர் சுசேனர் லட்சுமணனை குணப்படுத்த இமயமலையில் வளரும் சஞ்சீவினி எனும் மூலிகை மருந்து செடிகளை பறித்து வர அறிவுறுத்தினார் சஞ்சீவினி மூலிகை மருந்தினை இமயமலையில் இருந்து கொண்டு வருவதற்காக பெரும் பலவானாகிய அனுமன் விரைந்து சென்றார் இதை அறிந்த ராவணன் அனுமனுக்கு பல்வேறு தடைகளை ஏற்படுத்த அவற்றையெல்லாம் கடந்து அனுமன் சஞ்சீவினி மலையை அடைந்தார் அங்கு அனுமனை கொல்ல காலநேமியை இந்திரஜித் அனுப்பி வைத்தான் காலநேமி என்னும் அசர் மாயேசனின் மகன் ஆவார் அனுமன் இமயமலையின் சஞ்சீவினி மூலிகை உள்ள பகுதியை அடைந்து சஞ்சீவினி செடிகளை பறிக்க முற்படுகையில் முனிவர் வேடம் போட்ட காலநேமி அனுமன் முன்னிலையில் சென்றார் முனிவரைக் கண்ட அனுமன் அவரை வணங்கினார் அப்போது அருகில் இருக்கும் குளத்தைக் காண்பித்த முனிவர் பேடத்தில் இருந்த காலநேமி இந்த புனித குளத்தில் நீராடி வந்து ஆசி பெற்றுக்கொள் அப்போது ராமகாரியம் வெற்றி பெறும் என்றார் அனுமன் ஏரியில் குளிக்கையில் காலநேமி மாய முதலை அனுமனை விழுங்கியது அனுமன் அம்முதலையின் வயிற்றைக் கிழித்துக் கொண்டார் அனுமன் கையால் இறந்த முதலை உடனே ஒரு தேவனாக மாறி அனுமனை வணங்கி நின்றான் எனது பெயர் தானியமாலி ஒரு சபத்தால் முதலையாக இங்கே இத்தனை ஆண்டு காலம் இருந்தேன் உங்களால் கொல்லப்பட்டதால் சாப விமோசனம் பெற்றேன் நீங்கள் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர் ஒரு அசுரன் முனிவர் வேடத்தில் உங்களைக் கொல்ல திட்டம் திட்டியிருக்கின்றான் என்று காலநேமியின் திட்டத்தை அனுமனுக்கு எடுத்துரைத்து காலநேமியைக் கொன்று விடுவதற்குள் சஞ்சீவினிச் செடிகள் பறித்து லக்ஷ்மணனைக் காக்குமாறு தேவன் அனுமனிடம் கூறினான் அனுமனும் காலநேமியைக் கொண்டு சஞ்சீவினி மூலிகைச் செடிகள் வளரும் மலையைக் கொண்டு வந்து லட்சுமணனின் மூர்ச்சையைத் தெளிய வைத்தார் ராமாயணத்தின் மிக முக்கிய திருப்புமுனையாக விளங்கும் இந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் உள்ள சேசராயர் மண்டபத்தில் உள்ள தொழில் வாழ்க்கைய சிற்பங்களாக அமைக்கப்பட்டுள்ளது